பொதுமக்கள் மத்தியில ஒரு அவநம்பிக்கையை உருவாக்கும் சட்டத்தின் மீது அப்படின்ற வார்த்தையை ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ணி இந்த 3 முன்ஜாமீன் மனுவி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துல தள்ளுபடி பண்ணாங்க. அமர் பிரசாத் அண்ணன் தான் அனுப்பிச்சு அவங்க வீட்டுல தாக்கின மாதிரி எல்லாம் அக்கா தங்கச்சிக்கு பிரச்சனை அது ஆக்சுவலி.
ம்.
அதுல அமர் பிரசாத் அவர்களுடைய தூண்டுதல்ன்ற ஒத்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் இல்ல கம்ப்ளைண்ட்லயே. ஆனா அவருடைய பெயரை பயன்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல எழுதி கொடுத்தாலே முன்ஜாமீன் ஹைகோர்ட்டால மறுக்கப்படக்கூடிய, தள்ளி போடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது, களத்துல நின்று தன்னுடைய துணைவியாரை விட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் அடிக்கும் போது தானும் தாக்கும் போது அது டெம்பிளோடைய சிசிடிவில முழுசா பதிவா இருக்கிற நிகழ்ச்சிக்கு நிச்சயம் நீதியரசர் பெயில் விட மாட்டாருன்ற நம்பிக்கையோட தான் இருந்தோம். ஆனா நடந்தது வேற. இவங்களே அவமரியாதை பண்ணா நான் இதை மக்கள் மத்தியில எப்படி நான் இதை அனுமதிக்க முடியும்னு சொல்லி ஒரு மாவட்ட நீதிபதிக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு ஏன் நம்ம மாண்புமிகு நீதி அரசர்களுக்கு நினைவு வரலன்னு எனக்கு புரியுது. இந்து முன்னணி பண்ணும் போது ஒரு வியூ இருக்கு, பாஜக பண்ணும் போது ஒரு வியூ இருக்கு, ஆனா திமுக பண்ணும் போது அந்த பார்வையே மாறி போயிருக்கு.
ம்.
அழிக்கப்பட்ட ஃபுட்டேஜ அதை திருப்பி கைப்பற்றிட்டாங்க.
ம்.
அப்படி ஒரு ஆதாரமே இருக்கும் பொழுது அந்த ஒரு வழக்குல மனுதாரர் வழக்கறிஞர் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே பெயில கிராண்ட் பண்ணா சக வழக்கறிஞர்கள் எப்படி இதை சகிச்சுக்க முடியும்?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மத்திய வழக்கறிஞர் திரு TS.Sankar அவர்கள். வணக்கம் சார்.
எல்லாருக்கும் என்னோட வணக்கம்.
திருவண்ணாமலையில திமுக பிரமுகர் ஸ்ரீதர் அவர்களுக்கு வந்து ஒரு பெண் காவலரை வந்து அறைந்ததுனால பெயில் கொடுக்கப்பட்டிருக்கு தற்போது. அதே நேரத்துல ஹிந்து முன்னணியை சேர்ந்த ஒருத்தர் வந்து இன்னொரு காவல்துறை அவர்கள் மேல அவரை அறைஞ்சதுக்கு வந்து பெயில் கொடுக்கப்படல. சோ இந்த ஒரு முரண்பாடு எதனால சார்?
இல்லம்மா, இந்த விஷயத்துல வழக்கறிஞரா மட்டும் இல்ல, ஒரு சாதாரண பொது மனுஷனா கூட ஒரு மன வேதனை இருக்கு. ஏன்னா நீங்க சொல்ற இந்த ஈரா ஸ்ரீதர் முன்னாள் நகரமன்ற திமுக தலைவர், பெண் ஆய்வாளர் காந்திமதின்றவங்களை பணியில இருக்கும் பொழுதே தன்னுடைய துணைவியாரோட தாக்கின அந்த விவகாரத்துக்கு திருவண்ணாமலை மாவட்ட நீதிபதி அவர்கள் மதிப்பிற்குரிய மதுசூதனன் அவர்கள் 3 முறை அவருடைய முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கார். அவர் தள்ளுபடி மட்டும் செய்யல, ஒரு முறையான ஒரு தீர்ப்பை தெளிவா படுத்தியிருக்கார். அதுல என்ன சொல்லியிருக்காரு? The criminal act of all three accused shows that all of them have to common intention to assault the de facto complainant in full public view.
Hence the said unruly act of petitioner who has the ex-people public representative of Thiruvannamalai cannot be in my consider view will be treated so leniently by entertaining the anticipated bail application. The said act of the petitioner has not only caused the sense of insecurity in the mind of the law enforcing authority, de facto complaint, but also the general public and devotees stood around them and to inside the temple premises. ஒரு லா என்ஃபோர்சிங் அத்தாரிட்டியோடைய அவமரியாதை, அதுவும் தாக்கப்படுற அவமரியாதை எந்த அளவுக்கு ஒரு பப்ளிக் மத்தியில, ஒரு பொதுமக்கள் மத்தியில ஒரு அவநம்பிக்கையை உருவாக்கும் சட்டத்தின் மீது அப்படின்ற வார்த்தையை ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ணி இந்த 3 முன்ஜாமீன் மனுவி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துல தள்ளுபடி பண்ணாங்க. ஆனா நேத்து நான் இருக்கும் பொழுதுதான் 50வது கோர்ட்ல நீதியரசர் ஐயா முன்னாடி 50வது கோர்ட்ல இந்த மனு வந்தது. இதுக்கு இதை விட முக்கியம், இதற்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு விளையாட்டு பிரிவோட மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுடைய முன்ஜாமீன் மனு வந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும் அமர் பிரசாத் அண்ணா ரெட்டியை எப்படி இந்த திமுக திராவிட அரசு விடிய அரசு துரத்துதுன்னு. அப்படி துரத்துறதுல இது ஒரு விந்தையான கேஸு. சுற்றுப்பயணத்துல பாத யாத்திரையில மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய இருக்கும் பொழுது தன்னுகிட்ட நிரந்தரமான டிரைவர் இல்லை, ஏதோ ஒரு நாள் ஒரு வண்டி அந்த பகுதியிலிருந்து உதவிக்காக ஓட்டின ஒரு நண்பர் அவங்க பகுதிக்குள்ள மண்டல் பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சொந்த பிரச்சனைக்காக சண்டையிட்டுக்கிட்டத கட்சியோட நிதியை கொண்டு போய் ஆளை சேர்க்கல, அதுக்காக நாங்க இதை கொண்டு வந்து இவரு அமர்பிரசாத் அண்ணன் தான் அனுப்பிச்சு அவங்க வீட்டுல தாக்கின மாதிரி எல்லாம் அக்கா தங்கச்சிக்கு பிரச்சனை அது ஆக்சுவலி. அதுல அமர் பிரசாத் அவர்களுடைய தூண்டுதல்ன்ற ஒத்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் இல்ல கம்ப்ளைண்ட்லயே. ஆனா அதே நீதியரசர் ஏற்கனவே நீங்க ஒரு மனு போட்டிருக்கீங்க, அது வியாழக்கிழமை தான் வருது, அன்னைக்கு பேசிக்கலாம் எதுவா இருந்தாலும் சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மூத்த வழக்கறிஞர் அண்ணன் பால் கனகராஜ் அண்ணன் நீதியரசர்கிட்ட வேண்டார், ஐயா ஒரு இடைமனு ஒரு ரிலீஃபாக கொடுங்க, ஒரு இன்ட்ரீம் ரிலீஃபாக கொடுங்க, வியாழக்கிழமை வரைக்குமாவது போலீஸ் அவரை தொந்தரவு பண்ண வேண்டாம், ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கார், யாத்திரையில இருக்கார், அவர் ஒரு ஒருங்கிணைச்சிட்டு இருக்கார், எலெக்ஷன் வர நேரத்துல இந்த மாதிரி இவங்க ஹராஸ்மெண்ட் பண்றாங்கன்னு சொல்லும் போது இல்ல இல்ல வியாழக்கிழமை தான் நான் இதை எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க நான் இருந்தம்மா, நிச்சயம் ஈரா ஸ்ரீதருடைய பெயிலும் முன்ஜாமீன் மனுவும் தள்ளுபடி ஆயிடும் அப்படின்ற நம்பிக்கை அப்ப எனக்கு பிறந்துச்சு. ஏன்னா அரசியல் சார்பு இருக்கிறவங்க யாரையுமே நான் முன்ஜாமீன்ல விடுறதில்ல அப்படின்னு சம்பவத்துல அவர் இல்ல, அமர் பிரசாத் ரெட்டி சம்பவத்துல இல்ல.
ம். ம்.
ஆனா அவருடைய பெயரை பயன்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல எழுதி கொடுத்தாலே முன்ஜாமீன் ஹைகோர்ட்டால மறுக்கப்படக்கூடிய, தள்ளி போடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது, களத்துல நின்று தன்னுடைய துணைவியாரை விட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் அடிக்கும் போது தானும் தாக்கும் போது அது டெம்பிளோடைய சிசிடிவில முழுசா பதிவா இருக்கிற நிகழ்ச்சிக்கு நிச்சயம் நீதியரசர் பெயில் விட மாட்டாருன்ற நம்பிக்கையோட தான் இருந்தோம். ஆனா நடந்தது வேற. இடையீட்டு மனுதாரரா காந்திமதி அவர்களுடைய கணவர் திரு சரவணன் அவர்கள் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த மனுவை நான் ஏத்துக்க முடியாது, அந்த மனுவே நாளைக்கு தான் வருது நம்பராய், அதுக்குள்ள நான் அதை ஏத்துக்க முடியாது மட்டும் இல்ல, தாக்கப்பட்டவங்க அதாவது பாதிக்கப்பட்டவங்க மட்டும் வந்து நேரடியா நாம தலையிட்டா மட்டும்தான் இன்டர்வீனியர் நான் அளிக்க முடியும்னு சொன்னவங்க அரசு தரப்பு கிட்ட கேக்குறாங்க.
ம்.
அரசு தரப்புல இருக்கிறவங்களும் கோவிலுக்குள்ள பக்தர்கள் சாமி தரிசனத்தை தடுத்துக்கிட்டு இருந்தவங்களை ஒதுங்கி போக சொன்னதுக்கு அங்க ஒரு கை கலப்பு வந்துருச்சு, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்ற வார்த்தையை பிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தரப்புல சொல்றாங்க.
ம்.
எனக்கு ஆச்சரியம்.
ம்.
இந்த சம்பவம் அப்படி இல்லை. ஏன்னா இந்த சம்பவம் என்னுடைய ஊர்ல இருக்குது, என்னுடைய அண்ணாமலையம்மன் கோவில்ல நடந்ததுனால உண்மையை சொல்ல போனா டிஜிபி அவர்கள் வரைக்கும் போய் தொந்தரவு பண்ணி இப்படி காவல்துறை அவமானப்படுறாங்களே, ஏன் நீங்க தலையிட மாட்டீங்கன்னு கேட்டுக்கிட்டதுனால வழக்கு பதிவு செய்யப்பட்டதை தவிர திமுகவை எதிர்த்து சாதாரண முறையில் அந்த அம்மா ஒரு காவல் ஆய்வாளர் அடிப்படையில எல்லாம் காவல்துறையில நடவடிக்கை எடுக்கல.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு சென்சிட்டிவான இஷ்யூவை அந்த பிபி சொல்ல அதே கருத்தை உள்வாங்கிக்கிட்டு மூத்த வழக்கறிஞர் மனுதாரருக்காக ஈரா ஸ்ரீதருக்காக வாதாட வாய் கூட திறக்கல, ஆன்டிசிபேட் பெயில் கிராண்டட் ஆயிடுது. எனக்கு ஒரு மிகப்பெரிய வியப்புன்னு தான் சொல்ல முடியும். ஒரு நீதி அரசர், ஒரு மாவட்ட நீதிபதி சொல்றாரு, இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டா இவரெல்லாம் ஒரு பப்ளிக் ரெப்ரஸன்டேட்டிவ், இவங்களுக்கு கீழே ஒரு காவல் ஆய்வாளர்கள்லாம் வேலை செய்யறாங்க, ஒரு எல்லா என்போர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டி எல்லாம் இவங்க கிட்ட இருக்கு, இவங்களே அவமரியாதை பண்ணா நான் இதை மக்கள் மத்தியில எப்படி நான் இதை அனுமதிக்க முடியும்னு சொல்லி ஒரு மாவட்ட நீதிபதிக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு ஏன் நம்ம மாண்புமிகு நீதி அரசர்களுக்கு நினைவு வரலன்னு எனக்கு புரியல. நினைவு வரலன்னு சொல்ல முடியாதுமா.
ம்.
தஞ்சாவூர்ல நீங்க கேட்ட கேள்வியில ஒரு இந்து முன்னணி நண்பர்கள், குபேந்திரன் நினைக்கிற அவரோட பேரு, தஞ்சாவூர்ல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு கோவில்ல உட்கார்ந்து மது அருந்திருந்தாங்க. அந்த இடத்துக்கு போற ஒரு காவல் ஆய்வாளர் ஆதிநாயகின்னு சொல்லிட்டு அவங்க இங்கெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, எழுந்து வீட்டுக்கு போங்கன்னு மிரட்டும் போது அவங்க ஒரு தகாத வார்த்தையால திட்டிடுறாங்கன்றது கம்ப்ளைண்ட்.
அதுல அந்த குபேந்திரன் இந்து முன்னணி பொறுப்புல இருக்கிற மாதிரியும் அதனால அவங்களை எதிர்த்து பேசின மாதிரியும் அந்த புகார் போயிட்டு இருக்கு.
ம்.
அதற்கு நீதியரசர் தண்டபாணி அவர்கள் மிக தெளிவா சொல்றாங்க, நான் இந்து முன்னணியே காவல்துறையினர் பார்த்து பயந்த காலத்தை பார்த்திருக்கேன், அவங்க அவ்வளவு நேர்மையா இருப்பாங்க. இன்னைக்கு காவல்துறையினருக்கு இந்து முன்னணியால இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுனால காவல் பணியில இருக்கிறவங்களை தரக்குறைவா பேசினதுக்காகவே அவங்க கைதாகி உள்ள இருக்காங்க, ஜாமீனே விட மாட்டேன்றாங்க.
சார், இப்போ ஸ்ரீதர் செய்தது தவறு. அதே மாதிரி இந்த ஹிந்து முன்னணி கட்சியினுடைய தண்டபாணி அவர்கள் செய்ததும் தவறுதானே? ரெண்டுமே தவறுதானே?
ரெண்டுமே இல்ல. உலகத்துல யாரா இருந்தாலும் காவல்துறையினரை காரணம் இல்லாமலோ இல்ல காரணத்தோட பொது வழியில அவமானப்படுத்துறதும் அவமரியாதை செய்யறதும் நாம ஏத்துக்க முடியாது.
ம்.
1000% எல்லா காவலர்கள் செய்யறதையும் நியாயம் நாம சொல்ல முடியல. 1-2 தவறு இருக்கலாம், மனிதர்கள்ட்ட நம்ம அத்தனை பேர்ட்டையும் தவறு இருக்கு, காவல் ஆய்வாளர்களும் தவறு செய்யலாம், காவல்துறையினர் தவறு செய்யலாம். அதற்குண்டான பரிகாரத்தை நாம தனிப்பட்ட முறையில் எடுத்துட்டு போனோம். பொதுமக்கள் முன்னாடி காவல்துறையை நாம கலங்கப்படுத்த முடியாது, விட்டு கொடுக்க முடியாது.
ம்.
அந்த பயம் இல்லைன்னா சட்டமே இங்க நிலைக்காது. ஆமா, நீதியரசர்கள் என்ன தீர்ப்பு போட்டாலும் அதை செயல்படுத்துற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? நீதியரசர்கள் மனசுல என்ன நல்லதுன்னு செய்யறாங்களோ அதை கடைசி வரைக்கும் மக்கள் மத்தியில அடி வாங்கிக்கிட்டு உத வாங்கிக்கிட்டு மழையிலையும் ராத்திரி இரவு பகல் பார்க்காம நின்று அதை என்போர்ஸ்மெண்ட் பண்றது காவல்துறைமா.
ம்.
அது இந்து முன்னணி பண்ணா என்ன, யார் பண்ணா என்ன?
ஆமா.
ஆனா இந்து முன்னணி பண்ணும் போது ஒரு வியூ இருக்கு, பாஜக பண்ணும் போது ஒரு வியூ இருக்கு, ஆனா திமுக பண்ணும் போது அந்த பார்வையே மாறி போயிருக்கு.
ம்.
இப்படி ஒரு சூழலை தமிழகம் இப்ப சந்திக்கிட்டு இருக்கு. என்னுடைய ஒரே வேண்டுகோள் தாம்மா, கண்டிப்பா தலைமை நீதியரசர் இந்த வழக்குல தலையிடணும். இல்லையா உச்ச நீதிமன்றத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு பார்வையாளராகவோ தமிழ்நாட்டுக்கு இன்சார்ஜா இருக்கக்கூடிய போர்ட்போலியோ ஜட்ஜு நிச்சயம் இதுல தலையிடணும். ஒரு லா என்போர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டியை தாக்குனவங்களை, அநாகரிகமா நடத்துறவங்களை, அம்மா இதுக்கு ஆதாரம் வெளியே யாருமே இல்லை, கோவில்ல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜே இருக்கு, அதை எடுத்து வச்சுட்டேன்னு சொல்றாங்க போலீஸ்.
ம்.
அழிக்கப்பட்ட ஃபுட்டேஜை அதை திருப்பி கைப்பற்றிட்டாங்க.
ம்.
அப்படி ஒரு ஆதாரமே இருக்கும் பொழுது அந்த ஒரு வழக்குல மனுதாரர் வழக்கறிஞர் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே பெயில கிராண்ட் பண்ணா சக வழக்கறிஞர்கள் எப்படி இதை சகிச்சுக்க முடியும்?
சார், பெயில கிராண்ட் பண்றதுக்கு நீதி அரசர் அவர்கள் என்ன ஒரு காரணம் சொல்றாங்க அங்க?
ஆமா, அவங்க சொன்ன ரெண்டே ரெண்டு விஷயம் தான்மா. ஒண்ணு, இவரு அந்த ஆய்வாளரை தாக்கல. ரெண்டாவது, இவர் மேல எந்த குற்றமும் இல்லை அப்படின்ற அளவுக்கு இங்க காவல்துறையின் மூலியமா ஒரு தகவலை நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க.
ம்.
நாங்க என்ன கேட்கிறோம், பாதிக்கப்பட்டவரோட கணவர் சார்பில் கேட்டதுக்கு, ஐயா நீங்க காவல்துறை சொல்ற பிபி சொல்ற வாதத்தை எடுத்துக்குங்க, ஆனா ஆதாரம் இருக்குன்ற எங்களுடைய வாதத்தையும் நீங்க கன்சிடர் பண்ண முடியலையா?
ம்.
பாதிக்கப்பட்டது நாங்க தானே. காவல்துறைக்கு ஒரே ஒரு விஷயம், எதுக்காக காவல்துறையை இந்த வழக்கை நாம எடுத்து நடத்த இந்த தமிழ் நம்ம அரசியலமைப்பு சட்ட ஊருக்கு இந்த மாதிரி எந்த ஒரு சூழல்லையுமே யாருமே பாதிக்கப்படும் போது அவங்க பண வசதி, பொருளாதார வசதி, அதிகார வசதி, ஆள்பல வசதியோட கைவிட்டுறக்கூடாது. தப்பு யார் செஞ்சாலும் கவர்மெண்ட் சொந்த செலவுல அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குன்றதுக்காகத்தானே இன்னைக்கு காவல்துறை கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆனா இந்த திமுக அரசு அந்த காவல்துறையும் கரைச்சி குடிக்குது, நீதிமன்றத்தையும் தவறா வழி நடத்துது.
அதே நேரத்துல நீங்க சொல்ற மாதிரி அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு இதுல எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அவருடைய டிரைவர் ஸ்ரீதர் தான் இந்த விஷயம் பண்ணாரு, அது ஒரு குடும்ப தகராறு அவங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லும்போது, குற்றம் செய்யலைன்னா அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் நீதிமன்றத்துக்கு முன்னாடி வரலாமே, அவர் வராம இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஆமா, ஒரு விஷயம், நீதிமன்றத்துக்கு நாங்க வரலன்னு சொல்றதை ஏத்துக்க முடியாது. ஏன்னா நீதிமன்றத்துக்கு அவர் வந்ததுனாலதான் இந்த வழக்கு விசாரணையே வந்துச்சு. முன்ஜாமீன் கோரி நாங்க நீதிமன்றத்துக்கு,
ஆனா இங்க என்ன சொல்லப்படுதுன்னா அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் தலைமறைவா இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது இங்க.
இதுல தலைமறைவுன்ற வார்த்தைக்கே வாய்ப்பு இல்லம்மா. ஏன்னா அவர் பணி அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சம்பவத்துல இருந்து ஓடி போனாதான் தலைமறைவு.
ம்.
நாங்க யாத்திரை வேலையும் எலெக்ஷன் வேலையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் வேலையில இவங்க தேவையில்லாம குறுக்கிட்டு வர்றாங்க, அதனால எனக்கு இவங்க கிட்ட பாதுகாப்பு கொடுங்க நீதி அரசரை தேடி வந்திருக்குமே தவிர இந்த குற்றத்திற்கு உண்டான எந்த முகாந்திரமும் அமர் பிரசாத் ரெட்டிகிட்ட இல்ல. அது நாளைக்கு மறுநாள் நீதிமன்றம் அதே நீதி அரசரே கண்டிப்பா அதுல முன்ஜாமீன் வழங்கிடுவார்.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
அதுக்கு ஆதாரம் இல்லை, அது புனையப்பட்ட புகார். இதை அவங்களே சொல்றாங்க.
ம்.
யாரு? சம்பந்தப்பட்டவங்களே சொல்றாங்க. இது எல்லாமே எந்த மாதிரியான அடிப்படையில இந்த புகார் பெறப்பட்டதுன்னு. இது எல்லாம் மறந்துட்டு கோவில்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில சீருடையில இருந்தவங்களை தாக்கி அந்த பதிவு இருக்கக்கூடிய ஒரு வழக்குல இவ்வளவு மிஞ்சி போனா இந்த 2 நிமிஷத்துல இருந்து 3 நிமிஷம் தாமா இந்த விசாரணை நடந்துச்சு, ஸ்ரீதர் விசாரணை.
ம்.
10 நிமிஷத்துக்கு மேல அமர் பிரசாத் விசாரணை நடந்துச்சு.
ம்.
சோ அதுக்கு கொடுக்கிற கவனத்தை ஏன் நீதி அரசர்கள் இதற்கு கொடுக்கல? ஒரு லா என்போர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டி அவங்க குழந்தைங்க, அவங்க பாதுகாக்கப்பட வேண்டியவங்க, அவங்க பணியை தலைமையில எடுத்து செய்யறவங்க இவங்க. ஏன் இவங்களுக்காக அந்த நீதி அரசர்கள் இவங்களுடைய தரப்புல இருந்து அந்த நியாயத்தை கவனிக்க தவறுறாங்க?
ம்.
இது சாதாரண ஏக்கம், விமர்சனம் கூட சொல்ல முடியாது. ஒவ்வொரு பொதுமக்கள், காவல்துறைக்கு ஏக்கம் இருக்கோ இல்லையோ, பொதுமக்களுக்கு அந்த ஏக்கம் வருமா இல்லையாமா? அதனால தான் நான் திரும்பவும் வேண்டேன், தலைமை நீதி அரசரும் சரி, போர்ட்போலியோ ஜட்ஜி சுப்ரீம் கோர்ட்லயும் சரி, இந்த மாதிரியான வழக்குகளை எப்படி ஒரு நீதி அரசர்கள் பொறுப்புணர்ச்சியோட செயல்படணும்ன்ற வழிகாட்டுதலை உருவாக்கணும். அரசியல் காரணம் 1008 இருக்கலாம், அழுத்தங்கள் 1008 இருக்கலாம்.
ம்.
அதற்காக நீதி அரசர் போது நான் கடவுளுக்கு சமமா மதிக்கும் போது நான் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் மக்களுக்கான நல்ல முடிவை தானே எடுப்பன்றது தானே நம்ம நீதி அரசர்களை பார்த்துக்கிட்டு வர்றோம்.
ம்.
மனுநீதி சோழன் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தானமா நம்ம போற்றப்பட்டுட்டு வந்திருக்கோம் தமிழ்நாட்டு நீதித்துறையை.
ஆனா இந்த விவகாரத்துல ஏன் அது தலையீடா போகுதுன்ற ஒரு ஆதங்கத்தை தான் நாங்க வெளிப்படுத்த விரும்புறோம்.
ம்.
உண்மையா சொல்ல போனா இதெல்லாம் ஒரு அங்கங்க இருக்கக்கூடிய ஒரு கரும்புள்ளிகள் மாதிரியான ஒரு சில நிகழ்ச்சிகள். இதுக்கு பின்னாடி 1008 நடந்துச்சோ நடக்கலையோ அதெல்லாம் இறைவனுக்கு தான் தெரியும். ஆனா இது போல லா என்போர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டிகளுக்கே பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சூழல் தமிழகத்துல இல்லைன்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கு இந்த தீர்ப்பு முன்னுதாரணமா அமைஞ்சிருச்சுன்ற வேதனையை தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
ம்.
ஏன்னா மத்த யார் நீதியரசர்கள், இப்ப தஞ்சாவூர்ல நடந்த நிகழ்ச்சிக்கு மதுரை பெஞ்சில் இருக்க நீதியரசர் நீ தப்பா பேசுனதே தப்புடா உள்ள கட்டுறான்றா. இங்க மாவட்ட நீதியரசர் தெளிவா சொல்றாரு, ஒன்னெல்லாம் நான் என்டர்டைன்மெண்ட் பண்ணி வெளியே விட்டா நாளைக்கு பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பயம் ஒரு சட்டத்தின் மேலன்னு கேட்கிறார். ஆனா இதெல்லாம் மறந்துட்டு ஒரு 3 நிமிஷத்துல 4 நிமிஷத்திலே ஒரு விசாரணையின் அடிப்படையில இந்த மாதிரி குற்றவாளிகளை வெளியில தெரிய வர்றது எங்களை மாதிரியான வழக்கறிஞர்களுக்கும் சரி, பொதுமக்களாகிய நம்ம அனைவருக்கும் சரி மிகுந்த மன வேதனை அளிக்குது. இந்த வேதனையை மட்டும்தான் நீதியரசர்கள் பாதத்துல நாம சமர்ப்பிக்க முடியும்.